ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வரலட்சுமி பூஜைக்கு தாம்பூலம் என்னென்ன கொடுக்கலாம்னு நம்ம சொல்கிறேன். இது வந்து இது வந்து எவ்வளோ நம்ம தூரம் நம்மளால் முடியுதோ அவ்வளோ கொடுக்கலாம். பட் ஆனால் மெயின் ரொம்ப முக்கியம் பார்த்திங்கன்னா அது வளையல், அப்புறம் மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக அதில் இருக்கணும். அப்புறம் மீதி ப்ளவுஸு காசு கொடுக்குறதெல்லாமே எல்லாம் எக்ஸ்ட்ரா தான். நான் வந்து என்ன கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த ப்ளவுஸு ப்ளவுஸ் எடுத்து வச்சுட்டு வளையல், மஞ்சள் குங்குமம் கயிறெல்லாம் அதில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு பேக்கெட்டு. அதுக்கப்புறம் வளையல் அட்லீஸ்ட் ஒரு நாலு நாளாச்சும் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள் ப்ளவுஸு, அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, அப்புறம் வளையல், அந்த மஞ்சள் கயிறு, குங்குமம். அந்த இதில் உங்களுக்கு முன்ன முடிஞ்சால் விரலி மஞ்சள் சேர்த்து நீங்கள் கொடுக்கலாம். அப்புறம் வளையல், வளையல் வந்து அட்லீஸ்ட் ஒரு நாலு நாச்சு கொடுக்கணும், ரெண்டெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு தாம்பூலம்னு பார்த்தீங்கன்னா இது போலி, அப்புறமேட்டு பச்சை சா இது பாசி பருப்பு சாலடு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அது சீக்கிரம் நான் அதுவும் உங்களுக்கு வீடியோ அதை அப்லோட் பண்ணுறேன் எப்படின்னு சரின்னு சொல்லிட்டு போலி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அப்புறம் வாழைப்பழம், அப்புறம் பூவு, இவ்வளோ தான். இவ்வளோ இவ்வளோவும் கொடுக்கலாம். இதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்க கொடுக்கலாம். பட் ஆனால் அதில் மெயின் என்ன, மஞ்சள் கயிறு, குங்குமம், வளையல், பூ, இது மெயினாக கண்டிப்பாக இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.